வேலைங்க விவசாயிகள் கொண்டு போது கண்ணியிருங்க மூணு மொழி விவசாயி வந்து ஒவ்வொரு நிறுத்த முடியாது இங்கே தான் நிறுத்துங்க கடையை மாட்டுவாங்க ஆனால் சரக்கம்பிங்களே கீழே கொண்டு போடுறேங்க ஒரு மொழியை செமந்து கீழே விவசாயம் கொண்டு போக முடியாது வியாபாரியும் அவங்க கொண்டு வச்சேன்

தளபதினா திரும்பி உட்காருங்க அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட மதிப்பீடுகள் போடப்பட்ட கடையினுடைய அளவுகள் மாற்றப்பட்டு புதிதாக மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு இதுபோன்ற கடைகள் கட்டியிருப்பது என்பது இது தொடர்ந்து வியாபாரிகளும் விவசாயிகளும் என் மீது இடத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறார் விவசாயிகள் தம்முடைய விளைபொருளை கொண்டு வருகிற போது ஒவ்வொருவரும் வயதானவர்கள் கிராமத்தில் இருந்து வருகின்றவர்கள் வாகனத்திலே வரக்கூடியவர்கள் இங்கே இருக்கின்ற பகுதியை பொறுத்தவரையும் வாகனம் நிறுத்துவதற்காக கட்டப்பட்ட பகுதி அப்படி வாகனங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கான பணிகளை சரியான முறையிலே நகராட்சி செயல்படுத்தவில்லை என்பதுதான் இங்கே இல்லை தேர்தல் சொன்னால் வாகனங்கள் உள்ளே வர வேண்டும் என்று சொன்னால் என்று சொல்வார்கள் அவர் வழியாகவே வாகனங்கள் உள்ளே வந்து உள்ளே வந்ததற்கு பிறகு விற்பனை செய்ததற்கு பிறகு வெளியே செல்ல வேண்டும் ஆனால் அது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது படிக்கட்டுகளாக இருக்கின்ற போது வாகனங்களை அவர் எங்கே நிறுத்துவது என்பதுதான் ஒரு கேள்வி நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வருகிற போது போக்குவரத்து நெருக்கல் ஏற்படுகிற போது இந்த இடத்திலே நிறுத்துவது என்பதை கூட நகராட்சி இங்கே நகராட்சியில் இருக்கிற ஆணையர் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பதை நான் கிரேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அரசிற்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது பொறுப்பேற்கின்ற அந்த அதற்கு எப்படி அந்த பணிகளை நிறைவு செய்ய வேண்டுமோ அதில் நிறைவு செய்ய வேண்டும் ஏன் என்று சொன்னால் இங்கே பார்க்கின்ற போது பார்க்கிங் என்று சொல்லப்படுகிற அண்டர்க்ரவு இதில் கடைகளுடைய எண்ணிக்கை போடப்பட்டிருக்கிறது இதில் தான் கடைகள் வைத்துக் கொள்ளலாம் ஆனால் பார்க்கிங் எங்கே நிறுத்துவது என்பது இன்று வரையிலும் நகராட்சி எந்த முடிவுகளும் மேற்கொள்ளவில்லை அப்படி என்றால் இந்த படி வழியாக விவசாயிகள் எப்படி தங்களுடைய பொருளை எடுத்து வர முடியும் என்பதை நகராட்சி ஆய்வு செய்யவேன் அதோடு மட்டுமல்ல இங்கே கீழே வந்து பார்த்திருக்க பிறகு இன்று சம்மர் என்று சொல்வார்கள் இப்போது ஏறத்தாழ ஒரு ஒரு மாத காலமாக அக்னி நிச்சயத்திற்கு இருக்கின்ற காலத்திலேயே தண்ணீர் ஊறி கொண்டிருக்கிறது அதற்காக ஒரு மோட்டார் வைத்து பம்பு இருந்தார் மழை பெய்தால் அதனுடைய நிலை என்ன என்பதை நாங்கள் ஆய்வு செய்கிற போதுதான் ஏறத்தாழ அரடி அளவிற்கு தண்ணீர் நிற்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது அதே நேரத்தில் நாங்கள் போடப்பட்டிருக்கிற நேரத்தில் மூ நான்கு பகுதியிலே கழிப்பிட வசதிகளோடு குடிநீர் வசதிகள் ஃபுட்பாத் என்று சொல்வார்கள் அதையெல்லாம் வாங்கிக்க வேண்டுமென்று அன்றைக்கு முடிவு செய்து தெளிவாக நிரந்தரமாக இந்த பகுதியை வாழ்கிற விவசாயிகளுக்கும் இந்த பகுதியில் தங்களுடைய வணிகத்தை நடத்தக்கூடிய நாள்தோறும் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கும் ஏதுவாக அமையப்பட்டிருக்கிற நோக்கத்தோடு தான் நாங்கள் அன்றைக்கு இந்த நிதிகளை ஒதுக்கிறோம் அந்த நிதிகளை மாற்றி இதுபோன்ற கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது என்பதை ஏறத்தாழ முதலமைச்சர் திறந்து வைத்ததற்குப் பிறகு என்னை அழைத்தார்கள் பல்வேறு பணிகள் முடிக்கப்படவில்லை என்று சொன்னார்கள் ஆகவே தான் காலதாமல் ஏற்பட்டு இப்போது இது இந்த பணிகளை எப்படி நகராட்சி செய்ய போகிறது நகராட்சியை எப்படி நிறைவு செய்யப் போகிறது இருக்கின்ற கடையில் இருக்கின்றவர்களுக்கு எப்படி அது பாதுகாப்பு அளிக்கின்ற அளவுக்கு கடைகளை அமைப்பது உடனடியாக வெளியே இருக்கின்ற கடையிலே இருக்கின்றவனை உடனடியாக இந்த கட்டப்பட்ட கட்டிடத்திற்கு வருகை தர வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது இதையெல்லாம் நகராட்சி ஆய்ந்ததாக இதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறதா என்பதை நகராட்சி தான் இதற்கு மேற்கொள்ள வேண்டும் இதற்கு சரியான முடிவுகள் இரண்டு மாதத்திற்கு எடுக்கவில்லை என்று சொன்னால் மாபெரும் போராட்டம் நம்முடைய தலைமையின் ஒப்புதலோடு நடைபெறும் என்பதை நான் இந்த தெரிவித்துக் கொள்